அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது மர்ம பெண் கிளப்பும் பீதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பேரழிவு காத்திருக்கு, பாபா பாட்டி சொல்வது நடக்குமா? இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வலிமையான டிராகன் ஒட்டுமொத்த மனித குலத்தையே கைப்பற்றும் என்று கண் தெரியாத மர்ம பெண் பாபா வங்கா தெரிவித்த கணிப்பு ஒன்று பரபரப்புடன் வைரலாகி உள்ளது. பாபா வங்கா இவர் பல்கேரிய நாட்டை சேர்ந்த பெண், கண் தெரியாதவர். எண்பத்தி ஐந்து வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் இவர் இறந்து விட்டார். பல்கேரிய நாஸ்ட்ரடாமாக இவர் இப்போது வரை மதிக்கப்படுகிறார். கடந்த ஐம்பது வருடங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு தகவல்களை முன்கூட்டியே கணித்து சொன்னவர். இவர் சொன்னது எண்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் பலித்து உள்ளது. இப்போதும் அவை நடந்து வருகின்றன. இவர் பன்னிரண்டு வயசு வரை நல்ல ஆரோக்கியமாகத்தான் இருந்தாராம். அதற்கு பிறகுதான் நோய்வாய்ப்பட்டு தன் கண் பார்வையை முற்றிலும் இழந்துள்ளார். பார்வை இழந்த உடனேயே வருங்காலம் குறித்து மொத்தத்தையும் சொல்ல ஆரம்பித்து விட்டார். இப்படி சொல்வதற்கு கடவுள் தனக்கு புதுவித சக்தியை கொடுத்திருப்பதாக பாபா கூறினார். அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் மீது விமான தாக்குதல் நடக்கும் என்று இவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதே போல இரண்டாயிரத்தி பதினொன்றில் செப்டம்பரில் அந்த சம்பவம் நடந்தது. அதே போல அமெரிக்காவின் நாற்பத்தி நான்காவது ஜனாதிபதியாக ஒரு கருப்பினத்தவர் தான் பதவி ஏற்பார் என்று சொல்லியிருந்தார். அப்படியேதான் ஒபாமா வந்து பதவியை ஏற்றார். அதனால்தான் ஒவ்வொரு வருடமும் முடியும் போதும் புது வருடம் தொடங்கும் போதும் இந்த மர்ம பெண்ணின் வார்த்தைகள் மிக கூர்ந்து கவனிக்கப்படுகின்றன. அந்த வகையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடப்பது குறித்தும் இவர் கணித்து விட்டு போயுள்ளார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த உலகம் சில பேரழிவுகளை சந்திக்கும் என்று கணித்து வைத்துள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது அதிபர் மர்ம நோயால் பாதிக்கப்படுவார் என்று சொல்கிறார். அந்த நாற்பத்தி ஐந்தாவது அதிபர் சாட்சாத் நம்ம ட்ரம்ப் தான். மேலும் அடுத்த இருநூறு ஆண்டுகளுக்குள் மனிதர்கள் வேற்று கிரகவாசிகளான ஏலியன்களுடன் தொடர்பு படுத்திக் கொள்வார்கள் என்று தெரிவித்துள்ளார். அதாவது இன்னும் இருநூறு வருஷத்தில் மனிதன் வாழ தகுந்த இடமாக இந்த பூமி இருக்காதாம்.
ஒரு வலிமையான டிராகன் இந்த மொத்த மனித குலத்தையே கைப்பற்றி விடுமாம். அதில் மூன்று ராட்சதர்கள் ஒன்று கூடுவார்களாம். டிராகன் என்று பாபா சொல்வது அநேகமாக சீனாவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஏற்கனவே இந்த இரண்டாயிரத்தி இருபது நமக்கு ஏகப்பட்ட இழப்புகளையும் சோகங்களையும் தந்துவிட்டு சென்றுள்ளது. நம்மால் எஸ்பிபியை இன்னும் மறக்க முடியவில்லை. இந்த கொரோனாவுக்கு இன்னும் விடை தெரியவில்லை. புயல், வெள்ளம், இயற்கை சீற்றத்தினால் மனித உயிர்கள் பல மண்ணோடு மண்ணாக புதைந்து போயுள்ளன. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது நமக்கு நன்றாக இருக்க வேண்டுமே என்ற கலக்கம் இப்போதே வந்துள்ளது. இந்நிலையில் பாபா சொல்வதெல்லாம் பார்த்தால் இன்னும் பீதியை கிளப்புவதாக இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.